வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலனை எப்போதுமே சொல்கிறதாங்க. ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஃபஸ்ட்டு பொது பலன்கள் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களோட என்ன தசாபுத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். வீடியோ ரெண்டு டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி சுக்கிரன் ரெண்டிலிருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கிறார். ஸோ ரெண்டிலும் அதுவும் சுக்கிரனுடைய செவ்வாயோட சாரத்தில் போகும்போது குடும்பத்திற்கான ஒரு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்திற்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான, திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் போகும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஸோ சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கொஞ்சம் வெள்ளி சனி மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி சூரியன் வந்து இரண்டில் இருக்கும்போது பூமி சம்பந்தமான விஷயங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஏற்றங்கள், நல்ல விஷயங்கள். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்காக கொஞ்சம் விரயங்கள் பண்ணி கொஞ்சம் பராமரிப்பு வேலைகள், வீடு சம்பந்தமான விஷயங்களோ இந்த மாதிரி விஷயத்துக்காக பராமரிப்பு வேலைகள் செய்கிறது, வண்டி வாகனங்களுக்கான ஒரு சர்வீஸ், இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி புதன் வந்து இரண்டில் இருக்கும்போது ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். ஸோ ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களுக்காக ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து இரண்டில் இருக்கும் வேலை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள், ஒரு அலைச்சல்கள் இருக்கும் வேலையில். காரணம் என்னென்னா அது சுக்கிரன் செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து ஒரு 3-4 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்கள், ஒரு மன உளைச்சல் ஏற்படும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி நட்ச வாய்ப்பு 12இல் இருக்கும்போது கொஞ்சம் அது ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ டென்ஷனையோ கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். ஏன்னா வந்து அது 7னும் போதே சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். புதிய வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை நம்மளை ஏற்படுத்தும். நண்பர்கள் வாயிலாக ஒரு பேராசை தூண்டப்பட்டு அதனால் வந்து நம்ம ஏதாச்சும் ஏடாவிட மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி 10ல் இருக்கும்போது சனி ஒன்பதாம் அதிபதி 10ல், அது வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் பெரிய பெரிய வாய்ப்புகள் வர மாதிரி இருந்தாலும் ரிஸ்க் ஃபேக்டர் எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துட்டு செய்யுங்க. ஏன்னா வந்து சனி குருடைய சாரத்தில் அதுவும் அஷ்டமாதிபதினும் போது பெரிய லாபங்களை கொடுத்து நம்ம கவுத்து விடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதியாக குரு இருந்து அவரும் வந்து குரு சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்கள், சொத்து சம்மந்தமான விஷயங்கள், தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை என்ன தெரியுங்களா, இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை ரொம்ப அவசியம். இதுவரை பார்த்தது வந்து நீங்கள் வந்து பொது பலன்கள் பார்த்தீங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த மாதிரி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், வீடு, சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த மாதிரி சந்திர தசாவில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத வேலை கிடைப்பது, நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வியாழன் வெள்ளியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அந்த அஷ்டமாக அந்த சந்திரன் வந்து சந்திராஷ்டமத்தில் போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன மன ஒரு எழுச்சிகளையோ ஒரு போராட்டங்களையோ ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் வந்து 12ல் இருந்து அது ஏன் வந்து சுப நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து 12ல் இருந்து அது புதனுடைய ஸ்தானத்தில் போகும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும்னா இரண்டில் உள்ள புதன் வந்து நல்ல ஒரு ஏற்றங்களையும் நல்ல லாபங்களையும் கொடுத்துரும். குழந்தைகளோட வளர்ச்சியும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ உங்களுக்கு வந்து கேதுங்கிறது பார்த்திங்கன்னா ஐந்தில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த ஒரு பூர்வீக சம்மந்தமான நாக தோஷங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் இப்போ வந்து அந்த சர்ப்ப தோஷங்களை விளக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வத்தை பூஜை பண்ணுறதுனால நல்ல பலன்களை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருந்து சூரியோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதி உங்களுக்கு வந்து தாயார் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் வந்து முரண்பாடுகள் வரலாம். கொஞ்சம் வந்து தாயாருக்கு உடல் நலம் சம்மந்தமாக கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுத்துவதற்கான கொஞ்சம் பார்த்தோம்னா வண்டி வாகனங்களில் போகிறது ரொம்ப உஷாராக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10லிருந்து அது குருடைய சாரத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய ஒரு பணம் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி போனாலும் நம்மளை வந்து நடைமுறையில் வந்து சிக்கலில் மாட்டுவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து கேது சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல லாபம் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். வேலையில் வந்து நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ கொஞ்சம் அலைச்சல்களை வந்து தவிர்க்க முடியாதுங்க. ஸோ இதுதான். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள், வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். The week so tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆத்மகாரகன். ஸோ ஆத்மகாரகன்னா யாருன்னா ஒருத்தருக்கு வந்து இஷ்ட தெய்வம், எனக்கு வந்து இஷ்ட தெய்வமாக இந்த தெய்வத்தை வழிபட்டால் எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டம் இருக்குது, 12 கட்டம் இருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த 12 கட்டத்தில் வந்து 30 30 டிகிரி ஒரு ஒரு கட்டமும். ஸோ இது வந்து ஒரு கணக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது எந்த கிரகம் அதிகமான டிகிரி, இப்போ 30 பாகை இருக்குன்னா எது அதிகமான டிகிரி இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு ஆத்மகாரகனாக வரும். ஸோ அந்த தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக போகலாம். அது மட்டும் இல்லாமல் அது கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான கிளாரிட்டி வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கும். ஸோ அது வந்து எந்த மாதிரி விஷயங்கள், இப்போ உதாரணமாக ஒரு சூரியன் அதிக டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கோமே, அது வந்து 30 டிகிரிக்குள்ளே தான் இருக்கும். 30 டிகிரி ஒரு கட்டம்னா அதில் வந்து சூரியன் இருக்குன்னு வைங்களேன். அதில் வந்து நீங்கள் உங்கள் எல்லா கிரகத்தையும் பார்க்கும்போது எந்த கிரகம் அதிகமாக இருக்கோ அதை வந்து நம்ம ஆத்மகாரனாக எடுத்துப்போம். ஸோ அது வந்து உங்களுக்கு உபவாச, அதாவது உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வமாக அது வழிபடுவோம். அந்த உபாசனை தெய்வங்கிற போது சூரியனாக வருதுன்னு வைங்களேன், ஈஸ்வர வழிபாடு. ஸோ மனதார இறைவனை வந்து வழிபாடு பண்ணுறது வந்து அந்த ஈஸ்வர வழிபாடு வந்து சூரியனுக்கு வருங்க. ஸோ சந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கோயிலில் இருக்க அம்மன். ஸோ அது சொர்ணாம்பிகை, பாலாம்பிகைன்னு இருப்பாங்க. ஸோ அவங்களை வழிபாடு பண்ணும்போது அது வந்து அந்த உபாசனை தெய்வமாக இருந்து உங்களோட பேசுங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்னா எல்லாருக்குமே தெரியும் முருகன். ஸோ முருகனை வந்து உபாசனை தெய்வமாக எடுத்து ஓம் முருகா ஓம் முருகன் பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு. ஸோ என்றைக்குமே வந்து ராகுன்னும் போதே காளி. ஸோ மா காளி, நல்ல ஒரு உக்கிரமான ஒரு காளி தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அந்த ராகுங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு வக்கரகாளியை வணங்குறீங்கன்னு விஷயம், ஓம் வக்கரகாளி வக்கரகாளின்னு சொல்லும்போது அது வந்து உங்களை வந்து ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கும், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா பெரியவர், அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், சாய்பாபா, காஞ்சி பெரியவர், இந்த மாதிரி பெரியவர்களை வழிபாடு பண்ணுறது வந்து உபாசனை தெய்வமாக இருக்கும். ஓம் சங்கராச்சாரிய நம்ம ஓம் சங்கராச்சாரிய மனதார வழிபாடணும், ஓம் சாய்பா ஓம் சாய்பான்னு வணங்கலாம். ஸோ அந்த மாதிரி வணங்கும் போது அது வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும், அது சிறப்பான பலன். அதே மாதிரி சனியும் போதே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு சனி வந்து ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா உங்களுக்கு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போவோம். எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படின்னு ஹரிஹரசுதன் ஐயப்பனை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட ஹெட் குவார்ட்டரே அவர் தான். ஸோ அதை வணங்கும் போது அதை வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி லைஃப்பில் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து அதே கூட்டு போங்க. இது வந்து டெய்லி பண்ணணும். டெய்லி வந்து ஒரு 108 மாலை விற்கிது இல்லைங்களா, அதை மரத்தில் இருக்கும், இல்லை ஸ்படிகமாக இருக்கலாம், எதை வேணா இருக்கலாம், ஜஸ்ட் கவுண்டிங் தான். ஸோ இப்போ ஐயப்பன்னா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து சொல்லணும். சொல்லும்போது மனதார சொல்லுங்கள். ஸோ அப்படி சொல்லும்போது நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் வந்து புதனாக இருந்தால் பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். கேதுவாக இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து வந்து விநாயகர், ஆஞ்சநேயர் யாராச்சும் ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக தருங்க. ஸோ இதை வந்து வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக. அதே வந்து சுக்கிரனாக இருந்தால் மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி வந்து மனதார வழிபடுங்க. அது வந்து ஓம் மகாலட்சுமி ஓம் மகாலட்சுமி வழிபடும்போது கண்டிப்பாக வந்து நல்ல கிளாரிட்டியை கொடுக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. நீங்கள் அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள், லைஃப்பில் வந்து நம்மளை தேடி நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி. நன்றி, வணக்கம்.